ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் வந்து மீன் பிடிக்க போகிறோம். மச்சான் வந்து இப்போ இறங்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹெவி மீன் வந்து போயிட்டுருங்க. வந்து வலை வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஆளுங்க வந்து வேட்டையாட போகிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் மீன் பிடிக்க போகிறாங்க. போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு இது பண்ணலாம். பாருங்க, இப்போ நானும் வந்து போகிறேன். உள்ளே போயிட்டு அவங்களோட போயிட்டு மீன் வந்து எப்படி எப்படி நான் பார்த்துட்டு வர போகிறேன். இன்றைக்கி வெறித்தனமாக இருக்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா தூண்டில் போட்டுட்டு இருக்கான். அதில் மீன் பிடிக்க போகிறாங்க. மாமா போயிட்டு இருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இன்றைக்கி வேறு லெவலுக்கு போகுது வேட்டை. போயிட்டு இருக்காங்க. அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து உள்ளே போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாருங்க, ரங்கம் வந்து எப்படி ஓடிடுறாங்க பார்த்துங்க. என்னடா பெரிய பெரிய ஜிலேபிடா? ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஏற மீன் வந்து ஏறதுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம ஷார்ப்பாக இருக்குது. இப்போ வந்து வேட்டையை ஆடுறாங்க பாருங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கிளம்புறாங்க பாருங்க. ஓடுறாங்க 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 பாருங்க. ஏய் பார்த்து பா, பார்த்துட்டு வா. ஆ ஓ விடாதீங்க, நீ போமாம்மா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா பெரிய ஜிலேபி போயிட்டு இருக்காங்க. மாமா நான் போகிறாங்க. மாமா அந்த ஜிலேபி தான் பாத்தியா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஜிலேபி வந்து ஒரு மாட்டை போதுங்க. உள்ளே போயிட்டு இருக்காங்க.
அப்படியே வா.
பார்க்கலாம். பார்த்து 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 பார்த்து.
விடாத விடாத ஓத்துருவாங்க, ஏமாந்த நம்மள. இரு இரு இரு, அப்படியே ஏத்துடா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, இப்போ வந்து ஏற போகிறாங்க பாருங்க. இப்போ வந்து வெறித்தனமாக இருக்க போகுது அந்த வேட்டை. உள்ள ஏற்றுறாங்க. பெரிய ஜிலேபி அங்க
இரு இரு, அப்படியே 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 இரு, ஒண்ணு மாட்டோம்.
ஒரே ஒரு ஜிலேபி தான், பெரிய ஜிலேபின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். அம்மா உள்ள வந்துச்சா? ஐயோ விட்டுரு போறீங்க மாமா. அந்த
கையால கையால புடுறா புடுறா, நீ விட்றா, நீ கையால புடுறா. எங்க வந்து அப்படியே ஏய் கபரா.
ஏ இது உள்ள ஒன்று ஏதோ வந்துக்குதுப்பா.
ஆ இப்ப எப்படி இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீன் எகுது பாருங்க சொல்லவே.
ஆ தூக்குடா தூக்குடா, வந்து பாரா.
ஐயோ மாட்டிச்சா? அதானா? ஏய் விட்டுரு பாருங்க. இந்த ஜிலேபியாவா?
வேற மீன் இல்ல. இல்ல, இதுதான். இல்ல இல்ல, அதுதான் இங்கே தான் இங்கே தான். என்ன பண்ண முடியாது? ரெண்டு தான் பெஸ்ட். ஆ அப்படியே அப்படியே இந்தா இந்த போடு. பெரிய மீன் ரெடி, சூப்பர் ஜிலேபி.
அம்மா வெள்ளை வெள்ளை நல்ல ஜிலேபியாண்ணா? இது நான் இது பைலட் என்ன கிடையாதா?
அது ஆந்திரா வந்துச்சுல்ல, தண்ணிக்கு ஏற்ற மாதிரி கலர் மாற்றிக்கணும்.
ஆ போடு சொல்லுவா.
ஆறு வந்து தெரிதா பாரு.
தெரியுது.
எங்கெல்லாம் போட்டாது போடுறா?
எடு எடு மாமா.
புழு காட்டு.
புரோட்டிய
அண்ணா விட்ருவீங்களா?
புரோட்டி உழுவ.
ஏய்
ஆ மாமா, அது அந்த பரோட்டினா எவ்வளோ இது தெரியுமா? கருவாடு அதானே வைக்கிறாங்க.
ரோட்டி கரெக்டாக.
போன வந்து வர்றா போன.
என்ன கிளம்பிட்டீங்களா?
இது வந்து உழுவுங்க.
புத்து மாதிரி இருக்கும். உழுவ உழுவ.
சரி 4 மணிக்கா வா.
செம்மையாக இருக்குங்க. கீழே விட்டு எவ்வளோ பெருசாகும்ல?
சரி கிளம்பிட்டு அம்மா கேளுடா.
பெருசாக தானே ஆகும். அதான் அதான் அதான்.
நான் எங்க இருக்கிறேன்?
எங்கள் ரங்கா வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
நான் மரம் இருக்கிறேன். வீட்டு போகிறேன். இரு ஒரு 6 மணி நேரம் கிளம்பு.
ரங்கா வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கான். அவங்க என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
வெயில் ஏமா கூப்பிட்றேன்.
ஃபுல்லாகவே மீனுங்க, ஹெவியாக பிடிச்சிட்டு இருக்காங்க. என்ன மீன் கிடைக்குதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஜிலேபி பாருங்களா. இல்லை மீன் தாங்க. இந்த அளவில் போகிறாங்க. ஒரு கண்ணு புஸ்தகம் காமியம்மா.
கத்தி கத்தி.
நம்மக்கிட்ட பை கொடுத்துருக்காங்க. அங்கே பிடிச்சிட்டு இருக்கான். இதை பிடிச்சிட்டு எங்கே போகிறாங்க? இந்த இடம் போயிட்டுருக்காங்க. பார்க்கலாமே இங்கே என்ன மீன் கிடைக்குன்னு பார்க்கலாம். சும்மா சரக்கு சரக்கு மீன் தாங்க, எல்லாமே மீன் தாங்க. வெறி பிடிச்ச மீனுங்க. இதுல போகலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதான் தூண்டில் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் இங்கே மீன் பிடிக்கிறதால நம்ம இங்கே கூட போயிட்டோம். இங்கே பார்க்கலாம் என்ன மீன் கிடைக்குன்னு பார்க்கலாம். இங்கே மீன்
வா.
மீன் கிடைக்குமான்னு தெரில, பார்க்கலாம். அங்கே போடுறாங்க வலையை. என்ன மீன் கிடைக்க போகுதுன்னு தெரிலங்க. இந்த ஸ்பெஷலுங்க நம்ம ஏரியாவில் வந்து இது மாதிரி மீன் பிடிக்கிறதா ஸ்பெஷல். மீன் வந்து இல்லைங்க, மீனே கிடைக்கல.
ஆஹா,
ஐயோ உழுவு நிறைய பழுதா.
பொறுமையாக வச்சிருக்கலாம். அப்படின்னே வச்சிருக்கலாம். அப்படின்னு வச்சிருந்தாக்கா உழுவா வந்துருக்கும்.
இது வந்து உழுவு மீனுங்க.
ஆகாது நண்டு போடுறான். ஒரு வருஷம் அஞ்சு வந்தாங்க வெறும் இதே மாதிரி தான் நிறைய இருந்துச்சு.
ஆ
வாய் போடுறான்.
என் மாமா வந்து இதை பிடிக்க நண்டு மாமா. மாமா நண்டு கடிச்சு சாப்பிடியாது. ஒரிஜினல் நண்டுங்க. மாமா ஏற்கனவே நண்டு சாப்பிட்டு நம்ம சேனல் இருக்கு. இப்போ கூட சாப்பிட சாப்பிட்டு தான் கொஞ்சம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரங்கா மீன் பிடிச்சிட்டாங்க. ஏ இரு வரேன். அப்படி கிட்டே கிட்டே தூண்டில் இப்படி போடு ஃப்ரெண்ட்ஸு. வா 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 அப்படி போடு. பணம் கொட்டியா ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களேன்.
எங்கே பாருங்க, பாருங்க, தூண்டில் மீன் பிடிச்சான். ஒரு குட்டி மீனுங்க, எவ்வளோ அழகாக மாட்டிட்டு பாருங்களேன். ஐயோ செம்மையாக இருக்குது. நாங்கள் இந்த ஒரே மீன் கிடைச்சதா?
ரெண்டு ஒரு மீன் போய் ஒரு மீன் வீடு ரெண்டு மீனா
ஆ, ஒரு மீன் வந்துச்சாங்க. செமங்க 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 செமங்க.
அவரு
அப்படியே அப்படியே ஒரு ஷார்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேறு மீன் ஒன்று பிடிச்சிருக்காங்க. நாங்கள் அப்படியே தூக்கு. என்ன மீன் பார்க்கல? இதில்
புரடி.
இந்த புரோட்டியாங்க சாமி அப்படி தூக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், இந்த புள்ளி மாதிரி இருக்குது, செமையாக இருக்குது மீன். புரோட்டி கருவாட்டுனா பார்த்துருக்கீங்க. இந்த மீன் இது வேறு லெவலில் இருக்குது இந்த மீன். வாவ். ஏதாவது இன்னொரு துண்டில் இருக்கா? இதே விட்டுருவியா?
ஆ விடு.
அதை கீழே விட்றாங்க, ரொம்ப சின்னதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே விட்றான். பாருங்க, எல்லாம் சின்ன சின்ன மீன் தான் கிடைக்குது. கீழே போட்டு பாருங்களேன். இப்போ போடுறாங்க,
இது அங்கே இருக்குதுவா? இந்த சின்ன ஜிலேபி பிடிக்குது. நம்ம ஜிலேபி ஓட்டுவாங்க.
இப்போ தூக்கு போகிறாங்க பாருங்களேன். ஒரு தடவை மிஸ்ஸு, கண்டிப்பாக கிடச்சிடும் இப்போ. காமியா இது புரோட்டி தானா?
ஆ திரு போட்டா புரட்டி சும்மா
காமி. ஏய் இது புட்றா, புடிச்சி வைடா, எல்லாம் குழம்புக்கு ஆகும்டா.
உங்க வந்து மாதிரியா?
ஆ செம்மையாக இருக்காது.
இது அவ கவர் எடு. இந்த இது விட்டுரு விட்டுரு.
ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து புரோட்டி, இதுதான் நாங்கள் பிடிக்க போகிறோம். நல்லா இருக்குமா குழம்புக்கு? ரெடி பண்ணி போகலாம். செம்மையாக இருக்கு, வரத்தில்லவா?
வந்துரு, நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், இந்த எடுத்து கவர் எடுத்துகிட்டு வரேன். இந்த கவர்
கவர் எத்தனா கை விடு, கை விடு.
இதெல்லாமே நல்லா இருக்குங்க. அந்த மீன், இந்த மீன் வந்து விட்டுறான்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் விட வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். அது ஓரம் போடு, எடுத்துக்கலாம்.
நல்லா அவங்க கிட்ட கொடுத்துருப்போம்.
கரெக்டா?
நிறைய ஆச்சுன்னா நம்ம எதுக்கு?
இப்போ வந்து மறுபடியும் நாகூச்சி போட்டுருக்காங்க, போட்டுட்ருக்கான். இப்போ வந்து போட போகிறாங்க பாருங்க. நிறைய இது கச்சா போதும் மேடா. இது இனிமே வளராதா?
அவனா திரு அந்த சுத்தி சும்மா ஜிலேபி அம்மா விட்டு வாங்க மாட்டேன். ஓய் ஏன் ஏன் ஜிலேபி என்ன வேக்கா? ஆ ஓப்பன் எதுன்னு போகணும்.
இப்போ வந்து பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ மறுபடியும் ரங்கம் பிடிக்க போகிறான். ஏய் கவர் தான் ஒன்று வேண்டாங்க. இப்போ வந்து மீன் பிடிக்க போகிறாங்க. இப்போ ஒரு 10-15 பரோட்டி கிடச்சுன்னா அதுவே எங்களுக்கு போதுங்க.
என்னடா வாயக்கா
செமையாக இருக்கும், சாப்பிடுவோம் வெறித்தனமாக.
வாயக்கா.
இப்போ ரங்கம் பிடிச்சி தர போகிறான். நம்ம பையன் வந்திருக்கான்.
நீங்க கூட பார்த்தா காலையில வெட்டு வரீங்க. ஆ ஆ
சரி போடு. இப்போ வெறித்தனமாக நாகுப்பூச்சியை கோத்துட்ருக்காங்க. நாகுப்பூச்சி தாங்க பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். இன்னும் சின்ன முள்ளு, இதை விட சின்ன முள்ளுக்குதுடா.
2 ரூபா 1 ரூபா.
இன்னைக்கு காலையில் வந்து லைவ்ல போட சொல்ல இந்த தூண்டி முள்ளு தாங்க விட்டுட்டு வந்தான். எப்படி போகிறான் பாருங்க.
மொத்தம் கூட இருந்துச்சு. திமா திமா உண்டு. ஆ திமா திமா கூட இருந்துருக்கும்.
ஆ மிஸ் ஆகிட்டே இருக்குங்க. இப்போ கிடைக்காத பாலாம் வாங்க.
புரடி தானே வேற.
நான் துணுதா ஃப்ரெண்ட்ஸ்? வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டே இருக்கான், ஆனால் தின்னுட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். நாக்கு பூச்சியை இப்படியே போடு.
மண்ணில் மீன் யாருக்கா?
இப்போ கடைக்கு போய் பாருங்களேன்.
ஆ
பெரிய பெரிய ஜிலேபி பிடிச்சாங்க, ஒரு 4 ஜிலேபி.
இதா.
அது எதுவுமே போயிடுறாங்க. கிடைக்கலங்க, எல்லாம் தின்னுட்டு போயிடுதுங்க.
ஏய் மழை துண்டு ஊத்தி மங்களமா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா மீனே சரியாக கிடைக்கலங்க. மேலே நின்றுருக்கான் ரங்க, தூண்டில மேலே இருந்து போட்டான், கிடைக்கல. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிளம்ப போகிறானுங்க பசங்க எல்லாம். கிளம்ப போகிறோம், நானும் தான் கிளம்ப போகிறேன். கொஞ்சம் தான் மீன் கிடச்சிது, அதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாங்க. ஓகேங்களா? ஆற்றுல தண்ணி போயிட்டு இருக்கனால தூண்டிலே போட முடியலங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏரிக்கு போயிட்டு தூண்டில் பிடிக்க போகிறோம், போட்டு பிடிக்க போகிறோம். அங்கே காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கும் அந்த இடம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம், போய் பார்க்கலாம். செம்மையாக இருக்கும், பயங்கரமாக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். இப்போ கிளம்பிட்டானுங்க பசங்க. ஏ மடு கிளம்பலாமா? அதாங்க மடு கிளம்ப வேண்டியதாங்க. இங்கே மீன் எதுவும் கிடைக்கல, மடு கிளம்பிட்டானுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் கிளம்புறேன்.